அத்தியாயம் 66 அசுர வேட்டையின் ரகசியங்கள் பாகம் 2. முதற்கட்ட போட்டியில் ஒவ்வொரு கோவிலில் இருந்தும் முதல் 10 பேர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அவர்கள் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவார்கள். மேலும் முதற்கட்ட போட்டியில் வெற்றி பெறும் அனைவருக்கும் அசுர வேட்டை படையின் புதிய உறுப்பினராகும் உரிமை கிடைக்கும். இறுதிப் போட்டியில் உங்கள் தரவரிசை அசுர வேட்டை குழுக்களில் நீங்கள் எவ்வாறு சேர்க்கப்படுவீர்கள் என்பதையும் உங்களுக்கு கிடைக்கும் பரிசுகளையும் தீர்மானிக்கும். 60 பேர் கொண்ட இறுதிப் போட்டியில் யாருக்கு யார் எதிரி என்பதை பூட்டுக் குலுக்கல் மூலம் தீர்மானிப்போம். அதனால் அதிர்ஷ்டம் ஒரு பெரிய காரணியாக இருக்கும். உதாரணமாக, ஒரு கொலையாளிக்கு ஒரு மந்திரவாதி எதிரியாக வருவதும் ஒரு வீரனுக்கு ஒரு கொலையாளி எதிரியாக வருவதும் அதிர்ஷ்டமாக கருதப்படும். 60 பேரும் இறுதியில் தரவரிசைப்படுத்தப்படுவார்கள். தரவரிசை அதிகமாக அதிகமாக பரிசுகளும் அதிகமாக இருக்கும். முதல் 3 இடங்களை பிடிக்கும் வீரர்கள் அடுத்த அசுர வேட்டை சுழற்சியில் தாங்கள் விரும்பும் ஒரு அணி வீரரை தேர்ந்தெடுத்து மற்றவர்களுக்கு முன்பாகவே ஒரு குழுவில் இணையலாம். இதை கேட்டதும் லீ ஷின் தன்னையும் அறியாமல் கேட்டாள், ஃபெங் ஆசிரியர், இந்த அசுர வேட்டை சுழற்சி என்றால் என்ன? ஃபெங்யாங்மு மெதுவாக புன்னகைத்து பதிலளித்தார், அசுரவேட்டை தேர்வு என்பது அசுரவேட்டை படையில் சேர மிகவும் பொருத்தமான இளைஞர்களை தேர்ந்தெடுப்பதாகும். ஒவ்வொரு அசுரவேட்டை படையிலும் 6 பெரும் கோவில்களில் இருந்தும் ஒரு சக்தி வாய்ந்தவர் இருப்பார். அதனால்தான் 60 பேர் இறுதிப் போட்டியில் பங்கேற்கிறார்கள். இவர்கள் எப்படி பிரிக்கப்படுவார்கள்? அதற்காகத்தான் அசுரவேட்டையின் இந்த சுழற்சி முறை உள்ளது. குழுக்கள் எப்படி அமையும் என்பதை நாம் தெய்வத்தின் முடிவுக்கு விட்டுவிடுகிறோம். அனைத்து அசுர வேட்டை படைகளும் உருவாக்கப்பட்ட பிறகு இந்த ஆண்டின் சிறந்த அசுர வேட்டை படையை தீர்மானிக்கவும் அவர்களுக்கு பரிசளிக்கவும் மற்றொரு மாபெரும் போட்டி நடத்தப்படும். லாங்ஹாஃப்சென் கேட்டான், ஃபெங் ஆசிரியர், அசுர வேட்டை படையின் பணி என்ன? கூட்டணியால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த அசுர வேட்டை தேர்வு போட்டி இவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கிறதே, இது மிகவும் முக்கியமானதுதானே? ஃபெங்யாங்மு ஒரு சிறிதும் தயக்கமின்றி பதிலளித்தார், நிச்சயமாக. அசுர படைகளுக்கு எதிரான நமது மிக முக்கியமான சக்தி இந்த அசுர வேட்டை படைகள் என்று சொல்லலாம். கோயில் கூட்டணி அவர்களுக்கு பல்வேறு பணிகளை கொடுக்கும், அவை அனைத்தும் அசுரர்களை பற்றியதாகவே இருக்கும். ஒரு சக்தி வாய்ந்த அசுர வேட்டை படை ஆயிரக்கணக்கான குதிரை படைகளை விட அசுர இனத்திற்கு பெரிய அச்சுறுத்தல். அது ஒரு அசுர கடவுளை கூட கொல்ல முடியும். தற்போது 100க்கும் மேற்பட்ட அசுர வேட்டை படைகள் கூட்டணியின் முக்கிய படைகளாக செயல்படுகின்றன. அசுர படைகள் என்ன மாதிரியான பணிகளை செய்கின்றன என்று நான் இப்போது எதுவும் சொல்லப் போவதில்லை. ஆனால் ஒருவேளை நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் ஒருவராகி விட்டால் இயற்கையாகவே எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வீர்கள். நான் இப்போது உங்களுக்குச் சொல்லப் போவதை பரிசாக கருதலாம். 6 பெரும் கோயில்கள் பொதுவாக கற்றுக் கொடுக்கும் திறமைகளைத் தவிர பிரத்யேக ரகசிய திறன்கள் என்று வேறு சிலவும் உள்ளன.
உதாரணமாக, நைட் கூட்டணியின் தெய்வீக தடை. இங்கிருந்து அவன் வேண்டுமென்றே லாங் ஹாஃப் சென்னை பார்த்தான். இந்த ரகசிய திறன்களை கோயில்களின் சாதாரண உறுப்பினர்களால் கற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் நம்ப முடியாத சாகுபடி நிலையை அடைந்தாலும் அவை அவர்களுக்கு மறைக்கப்பட்டதாகவே இருக்கும். இந்த ரகசிய திறன்களை கற்றுக்கொள்ள இரண்டு வழிகள் உள்ளன. முதல் வழி, ஒரு பரம்பரை மோதிரத்தை பெறுவது. கூட்டணிக்கு நம்ப முடியாத பங்களிப்புகளை செய்யும் சக்தி வாய்ந்தவர்கள் இந்த ரகசிய திறன்களை தங்கள் தனிப்பட்ட சீடர்களுக்கு பயிற்றுவிக்கும் உரிமையை பெறலாம். இரண்டாவது வழி, பங்களிப்புகளை பரிமாறிக் கொள்வதன் மூலம். ஒரு அசுரவேட்டை படை பணிகளை முடிக்கும் போது அவர்கள் தங்கள் பங்களிப்புகளை கொண்டு கூட்டணியால் சேமிக்கப்பட்ட பொருட்களை பரிமாறிக் கொள்ளலாம். இந்த பொருட்களில் பல்வேறு வலிமைமிக்க உபகரணங்கள், ரகசிய திறன்கள் மற்றும் பலவும் அடங்கும். லாங் ஹாஃப் சென்னுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவன் தனது தந்தை விட்டுச் சென்ற கருப்பு நிற மோதிரத்தை பார்த்தான். இது ஒரு பரம்பரை மோதிரமாகத்தான் இருக்க வேண்டும். என் தந்தை நான் தெய்வீக தடை போன்ற திறமைகளை பயன்படுத்துவதைப் பற்றி ஏன் கவலைப்படவில்லை என்பது இப்போது புரிகிறது. எல்லா பரம்பரை மோதிரங்களும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். அவன் கையில் இருந்த மோதிரத்தில் அவனுடைய பெரும்பாலான ரகசியங்கள் இருந்தன. இன்னும் துல்லியமாகச் சொல்லப்போனால், அனைத்து பழிவாங்கும் நைட் திறன்களும் பல்வேறு ரகசிய திறன்களும் லாங் ஷின் யூவேயே உருவாக்கிய திறன்களும் இந்த மோதிரத்தில் அடைக்கப்பட்டிருந்தன. லாங் ஹாஃப் சென் ஒருபோதும் தனது பழிவாங்கும் நைட் பயிற்சியில் சளைக்கவில்லை. ஒரு கார்டியன் நைட்டாக அவன் குழுவின் மையமாகச் செயல்பட்டான். இருண்ட பச்சை இரு கத்தி அசுரனுக்கு எதிரான போரில் அவனுக்கு ஒரு பெரிய பங்கு இருந்தது. அவன் பழிவாங்கும் நைட்டின் திறனை மறைக்க தேவையில்லை என்றாலும் தனது இரண்டு வாள்களுடன் நேரடியாக அதை எதிர்கொண்டிருந்தாலும் தனியாகச் சண்டையிடும் நம்பிக்கையை அவன் அதிகம் கொண்டிருக்கவில்லை. ஆனால் அவனுடைய தோழர்கள் அருகில் இருந்ததால் இருண்ட பச்சை இரு கத்தி அசுரனை எதிர்கொண்டு எதிரியைச் சமாளித்து அதைச் சவாலுக்கு உள்ளாக்க முடிந்தது. தங்களுக்கு முன்னால் வாயடைத்து போன ஐந்து இளைஞர்களை பார்த்த ஃபெங் யாங்மோ அமைதியாக புன்னகைத்துச் சொன்னான், உங்கள் எதிர்கால சாதனைகளுக்கான வெகுமதிகளைப் பற்றி இப்போது சிந்திப்பது கொஞ்சம் சீக்கிரம் இல்லையா? சரி, இப்போது அசுரவேட்டை தேர்வு தொடர்பான மற்றொரு ரகசியத்தை உங்களுக்குச் சொல்கிறேன். இந்த ரகசியம் உங்கள் கவனத்தை ஈர்க்க போதுமானது. போட்டியின் இறுதி கட்டத்திற்கான பெரிய வெகுமதிகளில் ஒன்று 3 ஆன்மீக அடுப்புகள். லாங் ஹாஃப் சென் உட்பட ஐந்து இளைஞர்களும் ஒரே நேரத்தில் அதிர்ச்சியில் கத்தினார்கள். ஆன்மீக அடுப்புகள் என்ற வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம்? லாங் ஹாஃப் சென் தனது புனித ஆன்மீக அடுப்பை நம்பி அனைவரையும் பாதுகாப்பாக வழிநடத்தியதைக் கண்டால் அவற்றின் சக்தி தெளிவாகிறது. இன்னும் வியக்கத்தக்கது என்னவென்றால், அவனுடைய புனித ஆன்மீக அடுப்பு வீரர்கள் பயன்படுத்தக்கூடிய 36 வகையான ஆன்மீக அடுப்புகளில் 34வது இடத்தில் மட்டுமே இருந்தது. எந்தவொரு தொழிலுக்கும் ஒரு ஆன்மீக அடுப்பை கொண்டிருப்பது ஒரு பெரிய சக்தியாக மாறுவதற்குச் சமம். அவை இயற்கையின் மிக மதிப்புமிக்க பொக்கிஷங்கள். ஒன்று ஒரு தனிநபரின் முழு வாழ்க்கையையும் மாற்ற போதுமானது.
ஃபெங்யாங்மு 5 குழந்தைகளும் கனமாக சுவாசிக்கத் தொடங்குவதை உணர்ந்து புன்னகைத்தார். ஒவ்வொரு போட்டியாளருக்கும் சம வாய்ப்புகள் உள்ளன, ஆனால் நீங்கள் உங்கள் சிறந்ததை கொடுக்க வேண்டும். அவனுடைய ஊக்க வார்த்தைகள் தெளிவாக பலனளித்தன, ஏனெனில் அவனுக்கு முன்னால் இருந்த 5 இளைஞர்களும் ஏற்கனவே உற்சாகமடைந்திருந்தனர், அவர்களின் முகபாவங்கள் உற்சாகத்தால் நிறைந்திருந்தன. ஃபெங்யாங்மு தனக்குள்ளேயே பெருமூச்சு விட்டான். தேர்வுப் போட்டியில் முதல் 3 இடங்களை பிடிப்பது சொல்வதை விடச் செய்வது எளிதல்ல. லாங் ஹாஃப் சென் தன் தரவரிசை குறைவானதாக இருந்தாலும், ஒரு ஆன்மீக அடுப்பை கொண்டிருந்தாலும், தெய்வீக தடையை பயன்படுத்த முடிந்தாலும், அவனுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக குறைவாகவே இருந்தது. இருப்பினும் அவன் குறைந்தபட்சம் இறுதிப் போட்டிக்கு நுழைய முடியும். மற்றவர்களை பொறுத்தவரை எனக்கு பயமாக இருக்கிறது. ஃபெங் ஆசிரியர், எனக்கு உங்களிடம் ஒரு கேள்வி இருக்கிறது. லாங் ஹாஃப் சென் மரியாதையுடன் ஃபெங் யாங்முவிடம் கேட்டான். ஃபெங் யாங்மு பதிலளித்தான், கேளு. லாங் ஹாஃப் சென் சொன்னான், நாங்கள் முன்பு இரவில் அசுர இன பகுதிக்குள் நுழைந்தபோது நாங்கள் மிகவும் கவனமாக இருந்தோம். அசுரர்கள் எங்களை எப்படி கண்டுபிடிக்க முடிந்தது? வலிமைமிக்க கழுகு பார்வைகளால் கூட 50 கிலோமீட்டருக்கு மேல் பார்க்க முடியாது. ஃபெங் யாங்மு சிரித்தான், அது நீ அசுரர்களுக்கு எதிராக ஒருபோதும் சண்டையிடாததால் தான். அசுரர்களிடையே ஒரு வகையான அசுரன் இருக்கிறான், அவர்களுக்கு டெமோனிக் ஷேடோ என்று பெயர். அவர்களின் மறைந்திருக்கும் திறன்கள் டை குலத்தாரை விட அதிகமாகும். அவர்கள் உண்மையில் ஒரு இருண்ட நிழலாக மாற முடியும். அவர்கள் அசுரர்களின் சாரணர்கள். 4ஆம் படிக்கு மேல் உள்ள மத குருமார்கள் மட்டுமே அவர்களை கண்டறிய முடியும். நீங்கள் ஒரு டெமோனிக் ஷேடோவால் கண்டுபிடிக்கப்பட்டீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன், அதனால்தான் நீங்கள் இத்தனை அசுரர்களால் தாக்கப்பட்டீர்கள். நீங்கள் விரைவாக மாற்றங்களுக்கு ஏற்ப மாற முடிந்தது அதிர்ஷ்டம். இந்த நேரத்தில் ஃபெங் யாங்மு எழுந்து நின்று சொன்னான், சரி, தயவுசெய்து நன்றாக ஓய்வெடுங்கள். நாளை காலை நாங்கள் எங்கள் பயணத்தை தொடங்கி மாபெரும் போட்டியில் பங்கேற்க கோயில் கூட்டணிக்கு கிளம்புவோம். ஃபெங் யாங்முவை வழியனுப்பிய பிறகு 5 இளைஞர்களும் தரையில் சோர்வடைந்து விழுந்தனர். சென் சி மற்றும் சென் சென்னும் படுத்து உறங்கத் தயாராக இருந்தனர். ஆனால் லாங் ஹாஃப் சென் அவர்களை இழுத்தான். நீங்கள் தூங்கக்கூடாது, சண்டைக்கு பிறகு நாம் தியானம் செய்ய வேண்டும். நாம் இப்போது பெற்ற புதிய போர் அனுபவத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். அதே நேரத்தில் நம் உடலையும் உள் மற்றும் வெளி ஆன்மீக சக்தியையும் பலப்படுத்த வேண்டும். இதுவே சரியான சந்தர்ப்பம். இந்த நேரத்தை தூங்குவதில் செலவிடுவது உங்கள் வாழ்க்கையை வீணடிப்பதாகும். லீ ஷின் தலையசைத்தாள். ஹாஃப் சென் சொல்வது சரிதான். அவன் காயம் அடைந்திருந்தும் பயிற்சி செய்வதில் பிடிவாதமாக இருந்தால் நாமும் அதே போல் செய்ய முடியாதா என்று என்னை கேட்காதே. இதன் விளைவாக மிகவும் சோர்வாக இருந்தாலும் அவர்கள் 5 பேரும் தியான நிலையில் ஓய்வெடுக்கத் தொடங்கினர். ஒரு அமைதியான இரவு கடந்து சென்றது. இரண்டாம் நாள் காலையில் லாங் ஹாஃப் சென் படிப்படியாக தனது தியான நிலையில் இருந்து எழுந்தான். அவனது உள் உறுப்புகள் முன்பு போலவே இன்னும் வலித்தன.
முந்தைய நாள் இருண்ட பச்சை இரு கத்தி அசுரன் உண்மையில் மிகவும் சக்தி வாய்ந்தது. அவனது முழுமையான தாக்குதலின் சக்தி நிச்சயமாக 3500 ஆன்மீக ஆற்றல் நிலையை தாண்டிவிட்டது. புனித அங்கி யின் குணப்படுத்தும் விளைவை பெற்றிருந்தாலும் அவனது உள் உறுப்புகளின் காயங்கள் மிக மெதுவாகவே குணமடைந்தன. ஒளித்தனிம மந்திரத்தின் குணப்படுத்தும் விளைவை மட்டுமே நம்பியிருப்பது போதுமானதாக இல்லை, மேலும் இந்த காயம் அவனது உடல் திறனை பாதிக்கும். இது உண்மையில் ஒரு குறிப்பிடத்தக்க இழப்பு.